ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். அது வந்து இட்லி மாவு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இனிப்பு பலகாரம் வெல்லத்தை வந்து காய்ச்சி வச்சுருக்கிறேன். காய்ச்சின்னா பாவு பதம்லாம் இல்லை, சும்மா தண்ணி கொஞ்சம் ஊற்றி காய்ச்சி வச்சுருக்கிறேன். அதை வந்து இப்போ அதில் ஊற்றி இப்போ அதில் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் சுக்கு நச்சிட்டு சுக்கு கொஞ்சம் போட்டுக்குவோம். அதில் ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டுக்குவோம். இப்போ அதை நல்லா கலக்கிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் லைட், கொஞ்சம் சிம்மில் வைங்க, ரொம்ப சிம்மில் வைக்காமல். ஹை ஃப்ளேமில் வச்சா கீழே தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாது.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.